கரிக்கொம்பன் தனித்தங்கங் குடத்தின்பம் தனத்தின் கண் கருப்புந்தன் சிவப்புஞ்செம்பொறி தோள் சேர் கணைக்கும் பண்டுழைக்கும் பங்களிக்கும் பண்பொழிக்கும் கண்கழுத்தும் சங்கொழிக்கும் பொன் குழையாட சரகுஞ்சம் புடைக்கும் பொன்றுகிற்றந்தந்தரிக்கும் தன் சடத்தும் பண்பிழு குஞ்சம் பழமாதர் சலித்தும் பின் சிரித்தும் கொண்டழைத்தும் சன் பசப்பும் பெண்தனத்தும் பந்தாவி புண்டிங் குழல் வேணோ சுரர் சங்கன் துதி தஞ்சன் செழுத்தின் பங்களித்தும் பன்சுகத்துய்ந்தின் பலர் சிந்தங்க சுராரே துவைத்தும் பந்தடித்தும் சங்கொழித்தும் குன்றிடித்தும் பண் சுகித்துங்கன் களிப்பும் கொண்டிடும் மேலா சிறப்பண்பும் கரப்பண்பும் கடப்பந்துங்களிற்பண்பும் சிவ பண்பும் தவ பண்பும் தருவோனே தினை தொந்தங்குற பெண் பன்சாசி பெல்குங்கையிற்றும் சுஞ்சிழிக்கும் செந்திலிற்றங்கும் பெருமாளே தினை தொந்தங்குற பெண் பன்சாசி பெண் கொங்கையிற்றும் சுஞ்செழிக்கும் செந்திலிற்றங்கும் பெருமாளே தினை தொந்தங்குற பெண் பன்சாசி பெண் கொங்கையிற்றும் சுஞ்செழிக்கும் செந்திலிற்றங்கும் பெருமாளே பெருமாளே செழிக்கும் செந்திலிற்றங்கும் பெருமாளே.